அதாவது இதற்கு முன்னாடிலாம் வந்து ஆக்ஷன் படங்கள் வந்தால் அந்த படங்களை ரசிகர்கள் குடும்பத்தோடு போய் கண்டுகளிக்கலாம், பார்த்து ரசிக்கலாம். உதாரணத்துக்கு தில், தூள், கில்லி, துப்பாக்கி, இந்தியன், தனி ஒருவன், ரமணா, இப்படி ஏகப்பட்ட ஆக்ஷன் படங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாரும் தியேட்டரில் அந்த படங்களை போய் கண்டு ரசித்தாங்க. ஆனால் இந்த 2017, 2018 இதிலிருந்து பார்த்திங்கன்னா படங்களில் ஏகப்பட்ட வன்முறை காட்சிகள் வர ஆரம்பிச்சது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி படமே வன்முறை படம் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதாவது வயலன்ஸையே ஒரு ஜானராக மாற்றிட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கெட்ட பெயரை இப்போ இருக்கிற தமிழ் இயக்கங்கள்லாம் வாங்கியிருக்காங்க. அதில் முதல் ரேங்க் வாங்குறது யார் அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், வேற யார், நம்ம lokesh kanagaraj தான். கைதியாகட்டும், மாஸ்டர் ஆகட்டும், விக்ரம் 2 ஆகட்டும், லியோவாகட்டும், எல்லா படங்கள்லையும் வன்முறை, அளவுக்கு அதிகமான ரத்தம், கொலைகள், எங்கும் கொலைகள். சர்வ சாதாரணமாக ஹீரோவே 100 கொலைகள், 150 கொலைகள் செய்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படங்கள் எப்படி குழந்தைகளின் மனதில் விஷமாக நஞ்சாக போய் சேரும் அப்படிங்கிறதையும் சமூக ஆர்வலர்கள்லாம் பயங்கரமாக கண்டிச்சுட்டு தான் வந்திருக்காங்க. ஆனாலும் கூட லோகேஷும் திருந்துறபாடு இல்லை. லோகேஷை பார்த்து அதே மாதிரி வயலன்ஸை தன் படங்களில் வைக்கக்கூடிய மற்ற இயக்குநர்கள், நம்ம nelson மாதிரின்னு வச்சுங்களேன், அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த வயலன்ஸை விடுறதே இல்லை. ஸோ இப்படிலாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இது rajini படம். எது? coolie rajini படம். rajini படம் அப்படின்னாவே நமக்கு வந்து அண்ணாமலை, முத்து, பாட்ஷா, படையப்பா, அருணாச்சலம், இந்த மாதிரியான, ஏன் அவருக்கு கம்பேக் கொடுத்த சந்திரமுகி கூட பார்த்தீங்கன்னா ஃபேமிலி படமாக தான் இருந்திருக்கும். ஸோ ஃபேமிலி சென்டிமெண்ட்டு அந்த படத்தை காப்பாற்றிருக்கும், மிகப்பெரிய ஒரு தூணாக இருக்கும் அந்த படத்துக்கு. அதனால தான் rajini படத்துக்கு குடும்பத்தோடு தியேட்டரில் வந்து குவிவாங்க நம்ம மக்கள். ஆனால் lokesh kanagaraj படம் rajini அடிக்கிறாரே, lokesh kanagaraj வன்முறையில் வெள்ளாளனாச்சே, என்ன பண்ண போகிறார் அப்படின்னா lokesh kanagaraj திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, நான் வந்து இது rajini சார் படம் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய ஸ்டைலிருந்து ஒரு துளி காம்ப்ரமைஸ் கூட பண்ண கிடையாது. நான் ஒரு கதை பண்ணுறேன், அந்த கதையில் எத்தனை வில்லன்கள் வருவாங்க, என்ன மாதிரியான வன்முறை காட்சிகள் இருக்குங்கிறத கதையின் போக்கிலே தான் நான் எழுதுவேன், யாருக்காக அதை மாற்றிக்க மாட்டேன். ஸோ coolie படத்துலையும் அளவுக்கு அதிகமான வன்முறை, அளவுக்கு அதிகமான ரத்தம் எல்லாமே தான் இருக்குது. பிடிச்சவங்க கண்டிப்பாக இந்த படத்தை பார்ப்பாங்க, திரும்ப திரும்ப பார்ப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது அப்படின்னு lokesh சொல்லியிருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம். விக்ரம் 2 வன்முறை படம் தான், ஆனாலும் ரசிகர்கள் குடும்பத்தோடு வந்து பார்த்து கண்டுகளிக்கலையா, கண்டுகளிக்கலையா? ஏன் இதே ரஜினியோட jailer படமும் பார்த்தீங்கன்னா வன்முறை படமாக தான் இருந்துச்சு, அதையும் குடும்பத்தோர் ரசிகர்கள் வந்து கண்டுகளிக்கலையா? அது மாதிரி இந்த coolie படத்தையும் குடும்ப ரசிகர்கள் அவ்வளவு வன்முறை இருந்தாலும் தியேட்டரில் வந்து கண்டுகளிப்பாங்க அப்படின்னும் நிறையா சினிமா ஆர்வலர்கள் சொல்கிறாங்க. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.